சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. கத்தியவாரில் ஆண் குதிரைத்தா, ஸ்டாலியன் தான். அப்ல குதிரை, சிவப்பு வெள்ளை, ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணு. உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 59 இன்ச்சு வரும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா நீட்டு போக்குலையும் இருக்கு. வயசு கேட்டால் ஒரு 7 டு 8க்கு உள்ளன்னு தான் சொன்னாங்க. கடி இல்லை, உதை இல்லை, ரைடிங்க்கு கரெக்டாக வரும். மற்றபடி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத குதிரை. இருக்கிற இடம் காரைக்கால் பக்கமாக இருக்கு. இதனுடைய விலை 65 டு 70 ரூபா சொல்கிறாங்க. நெத்தி சுழி இருக்குது, மஸ்தகமும் கரெக்டாக இருக்குது. மற்ற சுழி ஏதோ ஒன்று ஒரு சுழி தப்பாக இருக்குங்கிறாங்க. அது அவருக்கு பார்க்க தெரியலையா என்னன்னு தெரியல. எனக்கு வந்த தகவல் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். பார்க்குறவங்க நேரில் போய் காரைக்காலில் அட்ரஸ் சொல்கிறேன், நான் ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன், நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க. முன்ன பின்ன விலை கேட்டாலும் கொடுத்துருவாரு. பாவம் சின்ன தம்பி தான் வச்சுருக்கா. அப்படியே நல்ல குதிரை தான், ரைடிங் போகக்கூடிய குதிரை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதது, நல்லா இருக்குது. யாராவது வாங்கணுன்னா அவ்வளோ ஆசைப்படுற நிறைய பேர் இருப்பீங்க. நான் ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.